The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை மைலார்ட் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னா அந்த நீதிபதி அப்படின்றவர் எந்த விதமான பாகுபாடும் இல்லாம நீதியை ஒரு கடவுளுக்கு இணையான இடத்துல உட்கார்ந்து சரியா வழங்குவாரு அப்படின்றது தான். அரசியலையும் இப்படியான ஒரு நீதிபதி அப்படின்றது இருக்கிறாரு. யார் தெரியுமா? அவங்க தான் சபாநாயகர்கள். சட்டமன்றமாகட்டும் நாடாளுமன்றமாகட்டும் அதை முன்னின்று நடத்தக்கூடிய இந்த சபாநாயகர்களை தான் ஒரு கடவுளுக்கு இணையான இடத்துல வச்சு பார்ப்பாங்க. ஆனா நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் இருக்கக்கூடிய சபாநாயகர்கள் அப்படி கடவுளுக்கு இணையான இடத்துல உட்கார்ந்து கொண்டு சமரசம் இல்லாம வேலை செய்யறாங்களா அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் parliament டை பக்கத்துல இருந்து பாக்குறேன் அப்படின்றதுனால எனக்கு அதுல ஒரு பெரிய டவுட்டே இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
कोई 60 साल पहले जवाहरलाल नेहरू का बात करेगा, दूसरे नेताओं का बात करेगा, तब आप कुछ नहीं बोलेंगे। मैं 5 साल पहले का डिमोनेटाइजेशन का बात करूंगा तो आप कहेंगे भाई वर्तमान इशू पे बोलिए।
सब बोलते हैं, सब बोलते हैं। बजट पे, बजट पे, बजट पे
सर ये पक्षपात नहीं चलेगा सर। मैं बजट पे ही बोल रहा हूं। तब 100 साल पुराना बात कर रहा था, 50 साल पुराना इमरजेंसी का बात कर रहा था, तब आप चुप थे।
बोलिए।
और अब मैं डिमोनेटाइजेशन का बात कर रहा हूं, आपको चुप रहे।
नहीं माननीय सदस्य प्लीज नो, आप बोलिए अपनी बात पे।
वाह वाह सर वाह।
நான் டெல்லியில பத்திரிகைகள்லாம் கிட்டத்தட்ட 10-11 வருடங்களா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அட் the same time parliament ஐயும் ரொம்ப பக்கத்துல இருந்து ஒவ்வொரு செஷனையும் கிட்ட இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது சம்பந்தமான செய்திகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனா சமீப ஆண்டுகளாகவே இந்த நாடாளுமன்ற செயல்பாடுகள்ல எனக்கு ஒரு விதமான விஷயம் உறுத்தலாவே இருந்துகிட்டு இருக்கு. அதுதான் நாடாளுமன்றத்துடைய இரண்டு அவைகள், மக்களவை, மாநிலங்களவை, இந்த இரண்டு அவைகளுடைய சபாநாயகர்கள், ஸ்பீக்கர்னு சொல்லப்படக்கூடிய அவங்களுடைய செயல்பாடுகள் எங்க ஒருதலைபட்சமா ரொம்ப வெளிப்படையாவே இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா மக்களவையுடைய சபாநாயகரா ஓம் பிர்லா அவர்கள் இருக்கிறாரு. மாநிலங்களவையுடைய சபாநாயகரா சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெகதீப் தன்கர் அவர்கள் இருந்தாரு. இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறாரு. இவங்க எல்லாருமே அடிப்படையில பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க தான். ஆனா அந்த அவையுடைய தலைவர் அப்படின்னு பட்சத்துல அவங்க கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவங்களா தான் இருப்பாங்க. எதிர்கட்சி, ஆளும் கட்சி, அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிகள், ஏன் ஒரு சுயேட்சையை கூட அரவணைச்சு போகக்கூடிய ஒரு இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க அப்படிதான் செய்யறாங்களா அப்படின்னு கேட்டா எனக்கு பலத்த ஒரு சந்தேகம் அப்படின்றது இருக்கு. ஒரு சின்ன உதாரணத்தோட தான் நான் உங்களுக்கு விளக்க முற்படுறேன். சில தினங்களுக்கு முன்னாடி டெல்லியில ராம்லீலா மைதானத்துல ஓட் சோரி அப்படின்ற பெயர்ல, அதாவது வாக்கு திருட்டுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய ஒரு பேரணி அப்படின்றத நடத்தியிருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சியும் அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனையும் விமர்சிச்சு அவங்க அந்த பேரணி அப்படின்றத நடத்தியிருந்தாங்க. அதுல கலந்துகிட்ட யாரோ ஒரு நிர்வாகி பிரதமர் நரேந்திர மோடி பத்தி ஏதோ தவறான விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அதுக்கு உடனடியா காங்கிரஸ் கட்சியும் மன்னிப்பு கேட்கணும், ராகுல் காந்தியும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய கோரிக்கையா இருந்துட்டு இருந்துச்சு. சரி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இது வந்து அரசியல் இதெல்லாம் நடக்கக்கூடியதுதான். ஆனா இந்த விவகாரத்தை மக்களவையில எழுப்பியிருந்தாங்க, மாநிலங்களவையிலும் எழுப்பியிருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சியினர். என்னன்னு, இது சம்பந்தமா நாடாளுமன்றத்துல விவாதிக்கணும், இது சம்பந்தமா எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும், காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே மன்னிப்பு கேட்கணும், சோனியா காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற விஷயங்களை ஒரு அமளியாவே எடுத்துட்டு போயிருந்தாங்க. பொதுவா அமளியில யார் ஈடுபடுவாங்க? எதிர்கட்சியை சேர்ந்தவங்க தான் ஈடுபடுவாங்க. அப்படி எதிர்கட்சிகள் சேர்ந்தவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னும் போது அவைத்தலைவராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லா அவர்களும் மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் அதை தடுக்க தான் முற்படுவாங்க, அதை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஆனா ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி அப்படியான அமளியில ஈடுபடுறாங்க அப்படின்றப்போ அதை மௌனமா கடந்து போயிருந்தாங்க இரண்டு அவைகளுடைய அவைத்தலைவர்களும். அதுல எஸ்பெஷலி ஓம் பிர்லா அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றது ரொம்ப விசித்திரமாவே இருந்தது. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு எதிராகவும் ராகுல் காந்திக்கு எதிராகவும் அப்போ நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு அவர்கள் நிறைய விஷயங்களை பேசுறாரு. ஆனா அது அத்தனையுமே அவை குறிப்புல அவர் அனுமதிச்சிருக்கிறாரு. நீங்க அந்த parliament உடைய அந்த ஹியரிங்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கேமரா பொசிஷன் இருக்குல்ல, அது பெரும்பாலும் சபாநாயகரை நோக்கி இருக்கும். அதே போல ஆளும் கட்சி தரப்பை நோக்கி தான் இருக்கும். எதிர்கட்சியினர் கோஷம் போடுறாங்க, அமளியில் ஈடுபடுறாங்கன்னா அந்த பக்கம் கேமராவை காட்டவே மாட்டாங்க. பட் ஆனா அன்னைக்கு பாஜக உறுப்பினர்கள் அவ்வளவு தூரம் எந்திரிச்சு அமளியில் ஈடுபடுறாங்க, கோஷங்கள்ல ஈடுபடுறாங்க. அது எதையுமே வந்து மறைக்காம ஒட்டுமொத்தமா அது நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக கேமரா அந்த இடத்துல பிக்ஸ்டா இருக்குது.
है कि देश के प्रधानमंत्री 140 करोड़ के नेता, विश्व में सबसे प्रसिद्ध, सबसे मजबूत नेता आदरणीय प्रधानमंत्री इस सदन के माध्यम से देश से माफी मांगना चाहिए। राज्यसभा में भी, Lok Sabha में भी कांग्रेस अध्यक्ष।
அதே மாதிரி அமைதியா இருக்க, ஏன் அமளியில் ஈடுபடுறீங்கன்னு சொல்ல வேண்டிய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் அதை பத்தி எதுவுமே பேசாம அமைதியா அப்படியே உட்காந்து அவர் சிரிச்சுக்கிட்டே அதை அந்த நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்க்கிறாரு. நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு எல்லா விஷயங்களையும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஓகே நான் அவையை ஒரு மணி நேரம் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு ஒத்தி வைக்கிறாங்க. ஒத்தி வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா மீண்டும் அவை கூடுது. அந்த சமயம் எதுவுமே நடக்காத மாதிரி, ஏன்னா காங்கிரஸ் கட்சியும் மன்னிப்பு கேட்கல, ராகுல் காந்தியும் மன்னிப்பு கேட்கல. ஆனா ஆளும் பாஜக அரசு அந்த விவகாரத்தை அப்படியே விட்டுட்டு அவங்களுடைய வழக்கமான வேலைகளுக்கு போயிடுறாங்க. இது எதை சுட்டி காட்டுதுன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான நாங்க இப்படி ஒரு விஷயத்தை நாடாளுமன்றத்துல செஞ்சிருக்கிறோம், அதை அவை குறிப்புல ஏற்றணும் அப்படின்றத அவங்க ஒரு திட்டமா வச்சிருந்தாங்க. அந்த திட்டத்துக்கு சபாநாயகரும் துணை போயிருக்கிறார் அப்படின்றதா காட்ட வேண்டியதா இருக்கு. அட் the same time எதிர்கட்சிகள் இப்படி பேசுவாங்கல்ல, மோடிக்கு எதிராகவோ இல்லாட்டி பாஜகவுக்கு எதிராகவோ, அப்படி பேசியிருந்தாங்கன்னா அது அத்தையுமே அவை குறிப்பிலிருந்து நீக்கிருங்க அப்படின்றத இம்மிடியட்டாவே சொல்லிடுவாங்க. அப்படி நீக்கப்பட்டிருக்கிறதும் நிறைய நடந்திருக்கு.
Why they are going there? Why they are going there? Why? Ask them to come from your place. No, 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 no. They are going that side. No, why they are going that side? No, no, no.
ஒரு முறை ராகுல் காந்தி அவர்கள் ஏதோ ஒரு முக்கியமான விவாதத்துல பேசிக்கிட்டு இருந்தப்போ சபாநாயகர் அவர்கள் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பண்ணாரு. மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுடைய மைக்கை ஆஃப் பண்ணிட்டாரு. அதாவது அவர் பேசுறது வெளியவே கேட்காது. ராகுல் காந்தி கேட்கிறாரு, நீங்க என்னோட மைக் ஆஃப் பண்ணிட்டீங்க, மைக் ஆன் பண்ணுங்க, அப்பதான் நான் பேசுறது கேட்கும், என்ன அது எப்படி நீங்க என்னோட மைக் ஆஃப் பண்ணுவீங்க அப்படின்னு.
व्यवस्था दी थी, यहाँ कोई बटन नहीं होता।
सर माइक तो दे दीजिए।
मैं आपको पूर्व में बता चुका हूं कि आप विषय राष्ट्रपति भाषण में रखें, अभी आपका कोई रिकॉर्ड में नहीं जाएगा, इसलिए मेरा आग्रह है।
नहीं सर, हम सर।
என்னைக்காவது சபாநாயகர் PM பேசுறப்போ அப்படி மைக் ஆஃப் பண்ணுவாரா? இல்ல ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா பேசும் பொழுது அப்படி மைக் ஆஃப் பண்ணுவாரா? ஆனா எதிர்கட்சிகள்னா அவங்க இப்படிதான் பண்றாங்க. அதே மாதிரி வந்தே மாதரம் மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் ஒரு தடை உத்தரவாவே கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு எதிர்கட்சிகளாக கடுமையான எதிர்ப்புகள் அப்படின்றத பதிவு செஞ்சிருந்தாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர் உரையாற்றினப்போ இந்த மாதிரியான எந்தெந்த வார்த்தைகள்லாம் பெரும்பாலும் தடை செய்யப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையுமே அவரும் பயன்படுத்தியிருந்தாரு. ஆனா அதை பத்தில எந்த கவலையும் இல்லாம ஓம் பிர்லா அவர்கள் அதை அத்தனையுமே அனுமதிக்கவும் செஞ்சிருந்தாரு. இன்னொரு கட்டத்துக்கு மேல போய் எதிர்கட்சிகள் ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மினிமலான டைம் அப்படின்றத கொடுப்பாரு. ஒரு நிமிஷத்துல முடிச்சிருங்க, 2 நிமிஷத்துல முடிச்சிருங்க அப்படின்னு. அதையும் மீறி இல்லை இல்லை எங்களுக்கு இன்னும் கூடுதல் டைம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொடுக்கவே மாட்டார். ஸோ அவை எப்படி நடக்கணும், பாரதிய ஜனதா கட்சியினர் பேசக்கூடிய எந்த விஷயங்கள் அவை குறிப்புல ஏறணும், எது வந்து வீடியோல காட்டப்படணும் அப்படின்ற எல்லாத்தையுமே ஓம் பிர்லா அவர்கள் தான் முடிவெடுக்கிறாரு. இது ஒருதலை பட்சமா இருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அப்பட்டமா தெரியுது. மாநிலங்களவையில் என்ன நடக்குது, கிட்டத்தட்ட இதே தான். அதே விஷயத்துல பாஜகவுடைய குழு தலைவராக இருக்கும், மாநிலங்களவை குழு தலைவராக இருக்கக்கூடிய JP Nadda அவர்கள் காங்கிரஸ் கட்சியை கடுமையா விமர்சிச்சு என்னென்னமோ பேசுறாரு. ஆனா அது எல்லாத்தையுமே CP Radhakrishnan அவர்கள் பொறுமையா ஏத்துக்கிட்டே இருக்கிறாரு. அது அத்தனையுமே அவை குறிப்புல போய்கிட்டே இருக்கு. எதிர்கட்சிகள் பேச தொடங்கணும்னு இல்லை நீங்க இதெல்லாம் எதுவும் பேசக்கூடாது, நாங்க இது எதையுமே அவை குறிப்புல ஏத்த மாட்டேன்னு அப்படியே அப்ரேட் அப்படியே சொல்லிடுறாரு. இது நிறைய சந்தேகங்களையும் நிறைய ஒருதலைபட்சமான விஷயங்கள் நடக்குதோ நாடாளுமன்றத்தில் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான விஷயத்தையும் எழுப்புது.
நிறைய மீம்கள் இருக்கு, நான் அது எல்லாத்தையுமே உங்களுக்கு போடுறேன். அந்த மீம்கள் எல்லாமே ஓம் பிர்லா அவர்கள் எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாரு அப்படின்றத வெளிக்காட்டக்கூடிய வகையில தான் இருக்கு. இது வெறும் நாடாளுமன்றத்துல மட்டும் இல்ல, பல மாநிலங்கள்லையும் அவைத்தலைவர்கள் இப்படிதான் நடந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பிரதானமாகவே முன்வைக்கப்படுது. தமிழ்நாட்டிலையும் அது முன்வைக்கப்படுறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஒரு காமன் சிட்டிசனா, ஒரு செய்தி சேகரிக்கக்கூடிய பத்திரிகையாளனா எனக்கு இருக்கக்கூடிய விஷயம், சபாநாயகர் அப்படின்றவங்க நடுநிலையோடு இருக்கணும் அப்படின்றத எல்லாருமே விரும்புறாங்க. அஃப்கோர்ஸ் நீங்க ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் கூட ஓரளவுக்கு நடுநிலையுடன் இருக்கணும் அப்படின்றது தான் மிக முக்கியமான விஷயம். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்திய ஜனநாயகம் அப்படின்றது வலுவுடனே இருக்கும். அந்த வலுவுடன் இருக்கிறதுக்கு மிக முக்கிய பங்காற்ற வேண்டிய சபாநாயகர்கள் அவங்களுடைய பொறுப்பை உணர்ந்து அதை பற்றி வரக்கூடிய நாட்கள்ல ஓரளவுக்காவது அது செய்வாங்க அப்படின்னு நம்பலாம். சபாநாயகர்களுடைய இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட the capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.